நம்மளோட முகம் பளபளப்பாக இருக்கும், தலைமுடியும் அடர்த்தியாக வளரும், உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை நீக்கக்கூடிய அவ்வளோ அற்புதமான இந்த நெல்லிக்காய் மிட்டாயை செஞ்சு வச்சுக்கோங்க. இதை எப்படி ஸ்டோர் பண்ணால் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to A V D Kitchen. இந்த நெல்லிக்காய் மிட்டாய்க்காக முந்நூறு கிராம் அளவு நெல்லிக்காயை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி பாத்திரத்தில் வச்சுருங்க. தண்ணீர் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். நல்லா சாஃப்டாக நெல்லிக்காய் வெந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்சிருக்கு. நம்ம கட் பண்ண தேவையில்லை, அதுவாகவே நல்லா பீசஸாக உடஞ்சி விழுகும். அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து கிடைக்கும். இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சு விதைகளை நீக்கிட்டு நெல்லிக்காயை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இதே மாதிரி விதைகளை நீக்கிட்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணி ஏழு எட்டு மிளகு மட்டும் எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு கால் டம்ளர் அளவு தண்ணி தேவைப்படும். தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடிக்கனமான கடாயில் அரைச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இரநூறு எம்எல் கப்லேருந்து ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்னஸ் வந்து ரொம்ப மிதமாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா ஒன்றரை கப் அளவு நாட்டு சக்கரை சேர்க்கலாம். யாருக்கெல்லாம் ஸ்வீட், காரம், புளிப்பு சேர்ந்து சாப்பிட பிடிக்குமோ அவங்க எல்லாருமே தாராளமாக இந்த ரெசிபியை சாப்பிட்லாம். இதில் நம்ம நெல்லிக்காய், இஞ்சி, மிளகு சேர்த்துருக்கோம். உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை படிப்படியாக குறைக்கும். கண்டிப்பாக டெய்லியுமே எம்டி ஸ்டமக்கில் ஒரு சின்ன சைஸ் அளவு நெல்லிக்காய் மிட்டாய் சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மை படிப்படியாக குறையும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட டூ டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கும் போது உங்களுக்கு ஹல்வா மாதிரி நல்லாவே சுருண்டு வரும். கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு இதை குக் பண்ணணும். நெல்லிக்காய் மிட்டாய் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உங்களுக்கு தேவைப்படுறப்ப மட்டும் ஒரு நாள் முன்னாடியே எடுத்து வெளியே வச்சுட்டிங்கன்னா அதை அந்த ஒரு வாரத்துக்கோ இல்லை பத்து நாளுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கூட இந்த மிட்டாய் கெட்டு போகாமல் வரும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனில் எடுத்து இதே மாதிரி உருட்டி பாருங்கள், நல்லாவே உருட்டை வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஓரளவுக்கு ஆறணும். அதுக்கப்புறமா நெய் தடவுன மோல்டுக்கு இதை மாற்றிடலாம்.
இதே மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ஆறணும். அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் டெஸ்ட் பண்ணிக்கலாம். மிட்டாய்க்கு மேலேயுமே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் பிடிக்காதவங்க தாராளமாக ரைஸ் ஃப்ளவர் யூஸ் பண்ணலாம். பட் ரைஸ் ஃப்ளவரை விட கார்ன்ஃப்ளவர் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சிக்குவாடை எதுவும் வராமல், அதே சமயத்தில் ஈரப்பதம் எதுவும் ஆகாமல் மிட்டாய் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சமாக நைஃப்லேயும் கார்ன்ஃப்ளவர் அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கண்ணாடி ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதே சமயத்தில் உங்களுக்கு தேவைப்படுற அளவு மட்டும் கொஞ்சமாக எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் இதை யூஸ் பண்ணுங்கள். அருமையான இந்த நெல்லிக்காய் மிட்டாயை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.